குழந்தைகள் மத்தியிலும் வைபாகி வரும் தளபதியின் கட்சி பாடல்கள். தளபதி விஜய்க்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். அதிலும் பிற நடிகர்களை விட குழந்தை ரசிகர்கள் தளபதி விஜய்க்கு தான் அதிகம். அவரது கியூட்டான சிரிப்பு, அழகான முகம், அமைதியான குணம் அனைத்துமே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் என அனைவரையுமே கவரும். முன்னர் குழந்தைகள் எல்லாம் thalapathivijay அவர்களின் படத்தில் இடம்பெற்ற பாடல்களுக்கு நடனமாடி அசத்தும் வீடியோக்களை நாம் சமூக வலைதளங்கள் வழியே காண முடியும். ஆனால் தற்போது குழந்தைகள் எல்லாம் தளபதியின் கட்சி பாடல்களுக்கும் பிரச்சார பாடல்களுக்கும் நடனமாடி வைப் செய்து வருகிறது. அந்த வகையில் தற்போது ஒரு குழந்தையின் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தலைவர் vijay அவர்களின் பிரச்சார பாடலானது டிவியில் வரவே 2 வயதான குழந்தை ஒன்று சிரித்தபடி உற்சாகமாக துள்ளி குதித்து நடனமாடி அசத்தியுள்ளது. அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாத சிறு குழந்தைகளின் மனதிலும் தளபதியின் கட்சி பாடல்களும் பிரச்சார பாடல்களும் சென்று பதிந்துள்ளது. இன்றைய தலைமுறைக்கு மட்டுமல்ல, நாளை தலைமுறைக்கும் ஒரே தலைவர் தலைவர் vijay மட்டுமே.